அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
பஞ்சபூதம் அண்டத்தில் இருக்குது, அதுதானே இயக்குது.
ஆ.
மழை எங்கேருந்து வருது?
ஆமா, ஆமா, ஆமா.
நம்மளை எவனாவது விஞ்ஞானி வர வைக்க முடியுமா?
ம், ம்.
சூரியன் எவனாவது வர வைக்க முடியுமா?
ம், ம்.
சந்திரனை எவனாவது வர வைக்க முடியுமா? இல்லை இதெல்லாம் யாராவது மறைக்க முடியுமா?
முடியாது. ம்.
அப்போ இது இயற்கை, இதுதான் இறைவன்.
இறைவன்.
அப்போ இதை வந்து மனிதனால் தடுக்கவோ செய்யவோ முடியாத விஷயம்.
ம், ம், ம்.
எது மனிதனால் முடியாதோ அதெல்லாம் இறைவனுடைய செயல்.
ம்.
எதெல்லாம் மனிதனால் முடியுதோ அதெல்லாம் விஞ்ஞானியினுடைய செயல், மனுஷனுடைய செயல்.
ம், ம், ம்.
அப்போது இதெல்லாம் செய்ய முடியாது. உனக்கு தூக்கத்தை நீ வர வச்சுக்க முடியுமா?
ம். அதுதான் தாத்தா உண்டு.
தானாக உட்காந்து அப்படியே தூங்குற மிஷின்லேயே
ம்.
இல்லை.
ஆமா.
உன் பசியை நீ வர வச்சுக்க முடியுமா?
ஆமா.
உன் மூச்சை நீ ஏற்க முடியுமா? இது எல்லாமே இயற்கையாக நடக்குது.
முடியாது. இயற்கையா தான் இயற்கையா தான் நடக்குது.
இது எல்லாமே இறைவன் செயல்.
சரி. ஆ.
இதெல்லாம் மனித செயலே கிடையாது.
ஆ, ஆ, ஆ.
ஆனால் நான் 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 தான் எல்லாம் உலகம் பண்ணுறான்.
ம்.
உலகத்தில் ஒரு தூசு கூட கிடையாது நீ.
ம்.
அப்படிப்பட்ட இந்த உருவங்கள் இது எதுக்காக அமைஞ்சதுன்னா, இந்த உருவத்தை வச்சு தான் கடவுளை அடைய முடியும்.
ம்.
அப்படிப்பட்ட உருவத்தை உனக்கு கொடுத்து அதை இங்கே ஆட்டம் ஆடி போட்டு உடச்சி போகிற. அதனால் சொன்னான், தாயினுடைய கர்ப்பம் நந்தவனமா.
ம்.
அந்த நந்தவனத்தில் நீ பத்து மாதம் உருவானதா, அதை எத்தனை போய் பத்திரமா இறைவன்கிட்ட சேர்க்கணும்.
ம். ம்.
ஆனால் சேர்க்காதங்க, கூத்தாடி கூத்தாடி போட்டு உடைக்கிறியடான்னு.
ம்.
அதனால் சொன்னான், நந்தவனத்தில் ஒரு ஆண்டி நாலாறு மாதமாய், நாலாம் ஆறும் பத்து மாதம், நாலாறு மாதமாய் குழவனை வேண்டி கொண்டு வந்தாண்டி ஒரு தோண்டி அதை கூத்தாடி கூத்தாடி போட்டு உடைத்தாண்டின்னு.
ம். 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 போட்டு உடைத்தார். ஆமா.
அப்படி தான் நம்ம உடச்சின்னுக்கிறோம்.
ஆமா.
அப்படி உடைக்க மட்டும்தான் நமக்கு தெரியும். வேறு எதுவும் உருப்படியான வேலை நமக்கு செய்ய தெரியாது.
ஆமா.
மழை வேறு கிரகத்தில் பெய்யுதா?
ஆமா. மழை கிடையாது.
கடல் எங்கே இருக்குதோ அங்கே தான் காற்று.
ம், ம். ஓ! ஆ, ஆ.
கடல் எங்கே இருக்குதோ அங்கே தான் மழை.
ம், ம், ம்.
நீர் இருந்தால் தான் நீரை உஷ்ணம் மேலே எடுத்து மேகமாக்கி திருப்பி அதை மழையாக பெய்யுது உலகத்தில்.
ம். மழையா பெய்யும். ஆ, ஆ.
அப்போது ஒரு பொருள் இருந்தது, ஒரு பொருள் போய் திருப்பி அதே பொருள் இங்கே வந்தது.
ம்.
இது மற்ற கிரகத்தில் இல்லையே, கடல் இல்லையே. விஞ்ஞானியினுடைய வேலை உலகத்தை ஆராயணும்,
ம்.
அது விஞ்ஞானிக்கு வேலை.
ம்.
ஞானியினுடைய வேலை உலகத்தை படைத்தவன் ஆராயணும், அதான் மெஞ்ஞானியினுடைய வேலை.
ம். ம்.
அப்போ விஞ்ஞானம் வந்து படைக்கப்பட்டதை ஆராயறான், மெஞ்ஞானி வந்து படைச்சவனையே ஆராயறான்.
ம். ஆராயணும்.
இதுதான் வித்தியாசம் அஞ்ஞானிக்கும் மெஞ்ஞானிக்கும்.
அஞ்ஞானிக்கும் விஞ்ஞானிக்கும் உள்ள வித்தியாசம்.
விஞ்ஞானிக்கும் மெஞ் ஞானிக்கும் உள்ள வித்தியாசம்.
ம், ம், ம்.
இதை பட்டினத்தார் உஜினி நாட்டில் கழுகு மரம் ஏற்றுறான்.
ம். ம்.
அவர் சொல்கிறாரு, பட்டினத்தார், இந்த ஊன் உடல் எடுத்து நான் ஒரு பாவமும் பண்ணதில்லை, முன் பிறவியில் செய்த பாவம் இங்கே வந்து மூழுதோ என்னன்னு தெரியல.
ம். ம்.
ஆனால் நான் உலக சம்பந்தப்பட்டவல்ல, உன்னை சம்பந்தப்பட்டவன்.
ம்.
எனக்கு தண்டனை கொடுக்கணும்னா உன்னால் மட்டும்தான் முடியும், மனிதனால் முடியாதுன்றார்.
ம்.
அப்போ உடனே அந்த கழுகு மரமே எரிஞ்சு போகுது.
ம்.
அப்போ அவர் சித்தாடல் பண்ணல, அந்த சக்தியை அவர் சேர்த்து வச்சிருந்தார். அந்த சக்தியை அங்கே தடுத்தது அவருக்கு வர தீமையை.
ம்.
அல்லான்னாக்கா எல்லாமே என்ற அர்த்தம்.
எல்லாமே
நீயும் கடவுள் தான், நானும் கடவுள் தான், உலகமும் கடவுள் தான், படைத்தவனும் கடவுள் தான், படைக்கப்பட்டவனும் கடவுள் தான்றான்.
கடவுள் தான்.
அதான் அல்லாஹ், எல்லாமே கடவுள், அதுதான் அல்லாஹ்.
எல்லாமே எல்லாமே எல்லாம். ம்.
ஜீசஸ் பிதா அப்பா, நீ தான் படைக்கப்பட்டவன், ஏன் இந்த மக்களை இப்படி வழி விட்டுற?
ம். ம்.
அவனும் அதை தான் சொல்கிறான். இங்கே என்ன சொல்கிறான்? சிவனே ஏன் என்னை கை விட்டுட்டு அப்படின்றான். இவனும் அதே தான் சொல்கிறான்.
ம். ம்.
எல்லா மகான்களும் ஒரே விஷயத்தை தான் பேசுனாங்க, மனிதன் பிரிச்சுக்கினான் தனித்தனியாக.
ம்.
அதனால் அந்த பிரிவுகள் மனிதங்கிட்ட வந்தது.
இந்த
கடவுளை உணர முடியாத மனிதர்கள், மகான்கள், எல்லா மகான்களும் கடவுளை உணர்ந்த மகான்கள்.
ம். ம்.
அதனால் எல்லாரும் ஒரு பொருளை பற்றி தான் பேசணும். பேசின விதங்கள் வேறு வேறு, ஆனால் பொருள் ஒன்று தான்.
ஒண்ணுதான்.
இதை அழகாக சொல்லுவார் பாம்பன் சாமி.
ம்.
ஒருத்தன் முருகன்றான், ஒருத்தன் சிவன்றான், ஒருத்தன் சக்தின்றான், ஒருத்தன் புள்ளியான்றான், இதில் யாருப்பா கடவுள்
ம்.
அப்படின்ட்டு. அப்போ அவர் சொல்கிறார், அண்டமாய் அவனியாகி அரியன பொருளுமாகி தொண்டர்கள் குருவுமாகி துகிலாறு தெய்வமாகி என் திசை போற்றி நின்ற என் அருள் ஈசனான திந்திரல் சரவணத்தான் தினமும் என் சிரசை காக்க.
ம்.
ஆதியாம் கைலை செல்வன் அணி நெற்றி தன்னை காக்க, தாதவள் கடப்பான் தரன் தன் இரு நுதலை காக்க, சேதியாம் தணிகை ஈசன் துரிசிலா விழியை காக்க, நாதனாம் கார்த்திகை நாசியை நாய்ந்து. இப்படி தலையை உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் வர்ணிக்கிறார்.
ம்.
அப்போ என்ன சொல்கிறாரு? உனக்கு நாலு புள்ள பிறந்ததுப்பா, ஒரு ஒரு புள்ளைக்கு ஒரு ஒரு பேர் வச்சுன்னுக்கிற, நாலும் உன் புள்ள தான், ஒரே பேர் வைக்கல நீ.
ம். ம்.
அது மாதிரி அவனுக்கு பிடிச்சது தெய்வத்துக்கு ஒரு ஒரு பேரை வச்சுக்கணும். ஆனால் தெய்வம் ஒன்று தான் ஏன் அப்படின்னா
ஒண்ணுதான். ஒரே பொருள் தான்.
விஞ்ஞானபூர்வமாக நீ யோசித்து பார், எந்த கடவுளாவது யாரையாவது காப்பாற்றுமா?
ம்.
எந்த விஞ்ஞானமாவது சொல்லட்டும்.
இல்ல.
அப்போ இயற்கை மனுஷனுக்கு பசி இருக்குது, உயிர் உயிரினத்துக்கு பசி இருக்குது.
ம். ஆமா. எல்லாருக்குமே பசி இருக்கு. ஆமா.
பசின்னு ஒன்று இல்லைன்னா உலகம் என்ன ஒன்று கிடையாது. கடவுளெல்லாம் அப்புறம் கதை.
ம். ம்.
பசின்னு ஒன்று இல்லைன்னா உலகம் என்ன ஒன்று இருக்காது.
ம்.
இருக்குமா?
அது இருக்காது. சாப்பாடு தான்.
அப்போது பசி தான் கடவுளை காட்டுது, பசி தான் உணவு அளிக்குது, பசி தான் உணவை சாப்பிடுது.
ம்.
அந்த உணவால் தான் உயிர்கள் உயிரினங்கள் வாழுது.
வாழ்வது.
அப்போ உணவு தான் கடவுள். அரிசின்னா ஏன் அதுக்கு அரிசின்னா?
ம். ம். அது
ஆனா அம்பாள், சீனா சிவம், ரீனா ஹரி சிவம் மகாவிஷ்ணு, முப்பொருளும் கலந்த தாண்டா அரிசின்னா.
சிவன். ஆ. அரிசி.
இதை நீ சாப்பிட்ட தாண்டா இந்த முப்பொருளும் சேர்ந்தாண்டா உன்னை வாழ வைக்கணும்.
ஆ, ஆ,
நாத்திகம் இருக்கிறான், கடவுளே இல்லைன்றான், நல்லா கொழு கொழுன்னு இருக்கிறான்.
ஆமா. ஆமா.
கடவுளே இருக்கிறான், கருவோடு மாறிக்கிறான். காரணம், இவன் சாப்பாடு இல்லை, அவன் நல்லா சாப்பிட்றான், கண்டதை கிழங்கு மாறிக்கிறான்.
நல்லா சாப்பிடுறேன்.
அப்போ எது உயிரினத்தை காப்பாற்றுதுன்னா உணவை தான் உயிரினத்தை காப்பாற்றும்.
கடவுள் கடவுள் நல்லா அருள் பண்ணி குடுக்குது.
இப்போ மரம் செடி கொடியெல்லாம் எந்த கடவுளை கும்பிட்டுங்குது?
அது ஒண்ணும் கிடையாது.
எந்த கடவுளை கும்பிட்டுங்குது? தண்ணி இல்லைன்னா அது வருமா?
வராது.
அப்போ தண்ணி தான் உணவு. அதனால தான் நான் சொன்னேன், மூணு விதமாக இருக்குது, சார்ந்து இருக்குது.
ஆ. ம்.
உயிரினங்கள் மரம் செடி கொடி இதுக்கும் உயிர் இருக்குது, அதெல்லாம் நீரை சார்ந்து இருக்குது.
ம். ம். ம்.
நடமாடும் உயிரினங்கள் இதெல்லாம் சுவாசம் காற்றை சார்ந்து இருக்குது.
ம்.
மண் கல் மலை இதெல்லாம் நெருப்பை சார்ந்து இருக்குது. இந்த மூணு வகையாக தான் இந்த உலகம் இயங்குது.
ம். இயங்குது. ஆ.
இதுக்குள்ளே தான் இயக்கம்.
ம். ம்.
இப்போ நம்ம தேங்காய் கற்பூரம் வாங்கின்னு ஒரு கோயிலுக்கு போயினா சாமி யாருன்னு கூப்பிடுறோம். அப்போ அந்த சாமி யார்?
இந்த சாமி யாருங்க கேக்குறீங்களா?
நம்ம அதை தான் சொல்கிறோம்.
இந்த சாமிக்கு வந்து ஐயா வந்து சாமி யாருன்னு சொல்லிட்டாரு. அதனால இவங்க மொட்டையாக சாமின்னு கூப்பிட்றோம். அந்த சாமி யார் யாருன்னா, சாமி யாருன்னே தெரியாமல் கோயிலுக்கு கோயிலும் மலையாத்து நடந்துனுக்கிறாரு. ஏன்னா அவருக்கு யாருன்னே தெரியல. இங்கெல்லாம் நாம் சாமியார் இல்லை, சாமி ஏன்னா கன்ஃபார்ம் பண்ணிட்டோம், நீ தான் சாமின்னு ஐயா சொல்லிட்டாரு. அங்கே உனக்குள்ளே தான் சாமிங்கிறாருன்னு ஐயா சொல்லிட்டாரு, தெரிஞ்சு போச்சு. அதனால நம்ம சாமி இதெல்லாம் தெரியாமல் ஊர் ஊரா தெரு தெருவா சுற்றுறவங்க சாமி யார்?
சாமி யார்? அந்த கேள்வி யாருன்னு கேட்டுங்கிறாங்க.
அவன் கடைசி வரைக்கும் யார் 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 யாரும் போக வேண்டியதுதான்.
அதுதான் அது கேட்குறது.
ஏன்னா அவன் வெளியே தேடுறான், அதனால கிடைக்க போகிறதே கிடையாது. வெளியே தேடி கிடைச்சிருந்தா தான் ஏன் இதுக்கெல்லாம் பெரியவங்க பாடமாக கொடுத்துருக்க வேண்டியான். வெளியே தேடி கிடைக்காது. ஏன்னா வேதம் சொன்னாலே போகாதவன் அவன். ஊரறிய நாலு வேதம் கூப்பிட்டும் வாராத வார ரகசியம். அவன் எவ்வளோ பெரிய ரகசியம் தெரியுமா? ஊரில் யாகம் வளர்த்துறான், பத்து நாள் யாகம் பதினாலு நாள் யாகம், வேத மந்திரமாக சொல்கிறான். அவன்லாம் சொல்லியும் போகாமல் ஒருத்தன் வரான், செவட மாதிரி ஒருத்தன் உக்காந்துக்கிறான். நீ எவ்வளோ போதனாலும் நான் வரமாட்டேன்னு உக்காந்துக்கிறான். அவனை நீ வர வைக்கணும்னா உன்னை நோக்கி நீ திரும்பணும். உள்முகமாக பார்த்தாலன்றி உள்ளிருக்கும் ஒருவனை உணர முடியாது. அப்போது இந்த உள்முகமாக எனக்குள்ளே இருக்கிறான். இப்போ தெரியல, இன்னும் இன்னும் கூட நமக்கு தெரியாது. ஆனால் உணர்த்தி இருக்கிறாரு. நெருப்பு சுட்டா, ஏய் நெருப்பு சுட்டாதுடா அம்மா சொல்கிற மாதிரி அது சுடுண்டா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஓ நெருப்பை சுட்டா சுடுன்னு அம்மா சொன்னாங்கன்னு நான் கேட்டுன்னுக்கிறேன். இன்னும் அதோட வலிமை எனக்கு புரியுமா? புரியல. ஆ தொட்டாதான் தெரியும். அப்போ நெருப்பு எங்கே இருக்குதுன்னு முதல்ல எனக்கு தெரியணும். வெளியே தொட்டால் உடல் சுடும், உள்ளே இருக்க நெருப்பை சுட்டா மனசே சுடும். அந்த மனம் நமக்கு சுட்டுதுன்னா திரும்ப திரும்ப தப்பு பண்ணவே மாட்டோம். மனசில் கொல்லி வைக்காதவங்க தான் இந்த இப்போ வந்த மாதிரி தான் ஊருக்கெல்லாம் கொல்லி வச்சுட்டு போக வேண்டியது தான். பக்குவம் இல்லை, ஆதாயத்தோடவே வர்றதுங்க. இங்கே போனால் இங்கே என்ன இருக்கும், அங்கே போனால் அங்கே என்ன இருக்கும்.
தேவையில்லையே, இங்கே தான் ஒன்றுமே இல்லை, வராதிங்கன்னு தானே சொன்னார். உன்னை தேடி வர கூட்டம் மட்டும் இங்கே வந்தால் போதும், எல்லாரும் வாங்க வாங்கன்னு கூப்பிடலையா ஐயா? தான் யாருன்னு தெரியணுன்ற அந்த கூட்டம் வந்தால் போதும்.
அவளுக்கு பொறுக்காது.
ஆ நெல் முளைச்சா நெல் மட்டும் மட்டும் தான் பரவாயில்லையா, புல்லும் சேர்ந்து முளைக்குதே. களை எடுக்கணும், வேறு வழி கிடையாது. நாம் சொல்கிறோம் இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்கப்பா, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்கன்னு சொல்கிறோம். சொல் புத்தியாச்சும் இருக்கணும். எல்லாத்துக்கும் நம்ம நான் கோர்ட்டில் இந்த நோட்டீஸ் அனுப்பிச்சிட முடியும். ஒரு நாகரிகமான மனுஷன் இப்படி தான் இருக்கணும்னா அப்படி தான் இருக்கணும். என் வீட்டில் நான் எங்கே வேணால் போகலாம், என்ன வேணால் பண்ணலாம், என்னை யாரும் கேட்க போதில்லை. ஏன்னா அது என் வீடு. இன்னொரு இடம் வீட்டை விட்டு வெளியே வந்தாலே உன் கை வீசி நடக்க முடியாது. இன்னொருத்தன் மூஞ்சில் போட்டால் பழையன்னு கொடுப்பான். வீட்டை விட்டு தாண்டினாலே ஒரு ஒழுக்கம் வேணும், ரோடுக்குன்னு ஒரு ஒழுக்கம் இருக்குது. அப்போ இவ்வளோ பெரிய இடத்துல வந்தால் அந்த இடத்துக்கான ஒரு ஒழுக்கத்தை காப்பாற்ற தெரியலன்னா அந்த இடத்துக்கு நம்ம போகக்கூடாது. இருக்கக்கூடிய அந்த அட்மாஸ்பியரை கெடுக்கணும். இந்த ஆமை புகுந்த வீடு விளங்காதுவாங்க,
ஆமை போகிறதோட ஆமையா போகிறது
அமீனா புகுந்த வீடும் விளங்காதுன்ற மாதிரி ஆமை மாதிரி எண்ணங்களை உள்ளே வச்சுக்கணும். அதனால் கடைசி வரைக்கும் விளங்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா மனம் தெளிவாக இல்லையே. இவ்வளோ குழப்பத்தில் தான் நம்ம கொஞ்சம் தெளிவாக போயின்னுக்குறோம்.
ஒரு குழப்பத்துக்கும் தெளிவு கொடுத்துட்டாரு, தெளிவு கொடுத்துட்டாரு ஐயா.
அதையும் தாண்டி தான் நம்ம போயின்னுக்குறோம்.
அங்கே ஒன்றும் வேலை இல்லை. நம்ம அதை புரிஞ்சு நடந்துக்கிட்டா போதும்.
அதை தான் அதுக்கு தான் அந்த நின்ன நிலையில் நிற்க பழகிக்கணும். அசைச்சு பார்க்க ஆயிரம் பேர் வருவாங்கன்னா அதில் ஒன்றுது
அவரெல்லாம் யாரும் அசைக்க முடியாது.
அசைக்க முடியாதுப்பா, ஆட்டி பார்ப்பாங்க.
அது
அசைக்கிறதுனால நம்ம ஊந்துற போகிறது கிடையாது. ஏன் அந்த வேலை தேவையே இல்லையே. நீ போய்ச்சிக்கோ, உனக்கு பிழைக்கிறதுக்கு ஆயிரம் வழி தெரியும், போய்ச்சிக்க. ஏன் ஐயா பேரை ஏன் யூஸ் பண்ணுற? நீ உன் பேரே ஆறு அடியில் பத்து அடியில் ஒரு கட் அவுட் ஒன்று வச்சுக்கோ. நீ ஏன் அம்மன் மாதிரி கூட காட்சி கூட யார் உன்னை கேள்வி கேட்க போகிறா? ஐயாவை அம்மன் மாதிரி யூஸ் பண்ணாதான் தான் சொல்கிறோம். ஐயா யாரோட சொத்துன்னா அது இந்த ஆசிரமத்தோட சொத்து. இங்கே வரலாம், கும்பிடலாம், போகலாம். உன் வீட்டில் கும்பிட்டா உன்னை யாரும் கேட்க போதே கிடையாது. அவரை கூப்பிட்டு வந்து ரோட்டில் வச்சுக்கினேன், அவர் பேரை சொல்லி நீ கல்லா கட்டிங்கன்னா கேட்போமா? கேட்க மாட்டோமா? கேட்கணுமா கேட்கக்கூடாதா? கண்டிப்பாக கேட்கணும். கேட்டால் கோபம் வருது, ரோசம் வரல, கோபம் வருது. நம்ம பண்ணுறது தப்புன்னு ரோசம் வந்தவன் திருப்பி அதை பண்ண மாட்டான். கோபம் வரும், முட்டை போயதானே.
முட்டாளுக்கு தான் கோவம் வரும்.
அதுக்கு தான் நம்ம சொல்லி பார்த்தோம் கேட்கல. சட்டப்படியான நடவடிக்கைகளும் சில எடுத்து அவர் சூழ்நிலைக்கு நம்மளை கொண்டு போகிறாங்க. ஐயாவோட படத்தையோ ஐயாவோட பேரையோ இந்த ஆசிரமத்தை தவிர்த்து வேறு எங்கேயுமே யாருமே பயன்படுத்தாத நிலைக்கு நம்ம சில விஷயங்களை பண்ண போகிறோம். ஏன்னா சொல்லி இவங்களுக்கு உரைக்கவே மாட்டேங்குது.
பண்ணிதான் ஆகணும், பண்ணிதான் ஆகணும்.
இதை பண்ணாத டெய்லியுமே நம்ம வாட்ச்மேன் வேலையை பார்த்துக்கிறோம். டெய்லி இவங்களே கவ நம்மளை கவனிக்க நமக்கு நேரம் பத்தலை. ஆறு மணிக்கு வேலைக்கு போனோம், இன்றைக்கி பத்து மணிக்கு தான் வேலைக்கு போகிறோம் காலையில்.
அது சில பேர் குழப்பம் செய்யலாம்.
பாடம் பண்ண டைம் பத்தலை. அவ்வளோ தூரம் நம்ம போய் நடக்கும்போது என்ன இவங்களை கவனிக்க நேரமே இல்லை.
ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண வேண்டியதானே சாமி?
எல்லாமே பண்ணியிருக்குதுமா, எல்லாம் நம்ம சட்டப்படியே அந்த நடவடிக்கையும் எடுக்கலை. சரி சொன்னால் கேட்பான் சொன்னால் கேட்பான்னு வாயில் சொல்லினுக்கிறோம். வாயில் சொன்னால் இவன் கேட்குற மாதிரி தெரியல, இது மாடு மாதிரி இருக்குது. அப்போ சட்டப்படிக்கு எல்லாரும் பயந்து தான் ஆகணும்.
இல்லை ஒரு கும்பல் இருக்கு.
யார் வேணா யார் வேணா எதை வேணா பயன்படுத்திக்கலான்னா யார் பேர் கெடும்?
ஐயா பேர்
அங்கே எதனா ஒன்றா ஆச்சுன்னா நேரம் இங்கே வராங்க. இந்த அன்றைக்கி ஒருத்தன் உபதேசம் கொடுத்துக்கிறான், ஐயா பேரை சொல்லி ஒருத்தன் உபதேசம் கொடுத்துருக்கான்.
ஐயா பேரு தான்
அவனே த தற்கொலை மாதிரி இருக்குது. அவன்கிட்ட போய் இவன் இந்த முட்டா பையன் பாடம் வாங்கிட்டு உடம்பெல்லாம் ரணகலமாக இருக்குது, தலையெல்லாம் வீங்கி போயிடுது. யார் சரி பண்ணுறது? ஒரு செவுரு வீங்கி போயிடுச்சுன்னா கொத்திட்டு திரும்பி பூசி விடலாம். தலை வீங்கி போனால் யார் என்ன பண்ணுறது? ஆ? படித்து படித்து சொல்கிறாரு. குருன்னு ஊரில் வேஷ்டி கட்டினவன் தாடி வச்சவன்லாம் குருன்னு நம்பாதீங்க, அதுக்கான தகுதி இருக்குது. நாலு வார்த்தை ஒழுங்கா சொல்ல தெரியல, அவனை குருன்னு தலைமையில கொண்டாடி நீங்கள் வந்து வரான், பாவமாக தானே சரி பண்ணி அனுப்புகிறோம். அப்புறம் இறக்கி விட்டதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, ஆனால் சரியாகிறதுக்கு நாளும் ஆனால் இப்போ பரவாயில்ல, அந்த வேதனை இல்லை. ஏன் இந்த பாடு? மனுஷனோட அஜாக்கிரதை. ஒரு வேலை செய்கிறோம், நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ செய்கிறோம், அதனால ஒரு கோடி ரூபாய் நஷ்டம் ஆனாலும் அதை இன்றைக்கெல்லாம் நாளைக்கு சம்பாதிச்சிக்கலாம், போனாலும் பெருசாக ஒன்றும் இல்லை. நானே போயிட்டேன்னா என்னை யார் காப்பாற்றுறது?
காப்பாற்ற சம்பாதிச்சு
எதுக்குமே உதவாமல் நான் போயிட்டா என்னை யார் காப்பாற்றி கரை சேர்க்கறது? குத்தவனை வந்து கேட்பான் கிடையாது. இப்போ நம்பிக்கை யார் மேலே வைக்கணும்? காவி வேசி கட்டினவெல்லாம் சிவனடியார் மாதிரி, வெள்ளை வேசி கட்டினவெல்லாம் குருன்னா என்ன அர்த்தம்? ஒன்றுமே புரியாது. அப்போ இவ்வளோ மோசமான உலகத்தில் தான் நாம் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். எப்போவுமே கவனமாக இருக்கணும். அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான் அதெல்லாம்.
நிறைய பேர் சொல்லி புரிய வைக்க முடியல. அவங்களால அனுபவம்
அதுதான் அதுதான் சட்டப்படியான சில நடவடிக்கைகள் எடுத்தால் இதெல்லாம் தானாக செய்யணும்.
நம்ம அனுபவம் தான்.